Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பரதநாட்டியத்தில் கின்னஸ் சாதனை படைத்த நடிகை திவ்யா உன்னி என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். தற்போது சமூக வலைதளங்களில் பலருடைய பார்வையை கடந்திருக்கின்ற ஒரு காணொளி ஒன்றால் திவ்யா உன்னி ஆடிய பரதநாட்டியம் தொடர்பான காணொளி தான். இதனை பலரும் பார்த்து பகிர்ந்து வருகின்றார்கள். எல்லோருக்குமே தெரியும், இவர் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக சினிமாவில் கொடிகட்டி பறந்த ஒரு ஹீரோயினியாக கருதப்படுகின்றார். இவர் குறிப்பாக கண்ணன் வருவான், வேதம், சபாஸ், பாளையத்தம்மன் போன்ற திரைப்படங்களில் தன்னுடைய நடிப்பை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தவர். இவருக்கின்ற ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாகவே இருக்கின்றது. அவருக்கு வயது வந்தாலும் இன்றளவிலும் அவர் தற்போது இருக்கின்ற ஹீரோயின்களுக்கு டப் கொடுக்கும் விதமாக மிகவும் அழகாக இருக்கின்றார். அதிலும் அவர் குறிப்பாக நடனம் ஆடும் பொழுது பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று பலரும் மெய்மறந்து பார்க்கின்ற அளவுக்கு தான் அவருக்கு வயது வந்ததே தெரியாத அளவுக்கு நடனம் ஆடி வருகின்றார். அந்த வகையில் அவர் தற்போது ஒரு கிண்ண சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார். அதாவது தான் ஆடிய நடனத்திற்கு 11,600 பேரை கொண்ட ஒரு பரதநாட்டியத்தில் கலைஞர்கள், ஆசிரியர்கள், குறிப்பிட்ட மாணவர்கள் என பலரை உள்ளடக்கி ஒரு நடனம் ஒன்றினை ஏற்பாடு செய்து நடனத்தையும் நிகழ்த்தி இருக்கின்றார். தானும் அந்த நடனத்தில் பங்கு பற்றி தானும் நடனத்தில் ஆடியிருக்கின்றார். ஆகவே இந்த காணொளி தான் தற்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற இடத்து இந்த நடன நிகழ்வு கொச்சியில் இருக்கின்ற நேரு ஸ்டேடியத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு 11,600 பேர் கொண்ட குழுவினரை இந்த நிகழ்ச்சியில் நடனம் ஆடியிருக்கின்றார்கள். இந்த நடனத்தில் ஆடிய நடன நாட்டிய கலைஞர்கள் அனைவருமே மிகவும் அழகாக ஆடியிருந்தார்கள். அது மாத்திரமல்லாது ஒரே நிறத்தில் ஆடை, பரதநாட்டியத்திற்கு உரிய அலங்கரிப்பு, அழகுபடுத்தல் அனைத்துமே அவ்வாறு அமைந்திருந்தது. அது மட்டுமல்லாது நடிகை திவ்யா உன்னியும் அதே மாதிரியே வெளிக்கிட்டு வந்து நடனத்தை ஆடியிருக்கின்றார். இந்த நடன நிகழ்வினை கேரள கலாச்சாரத்துறை அமைச்சரே ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் 10,176 பரதநாட்டிய கலைஞர்களும், அது மட்டுமல்லாது இந்த குழுவில் 500 பேர் பரதநாட்டிய ஆசிரியர்களாகவும் இந்த நடன நிகழ்ச்சியில் பங்கு பற்றியிருக்கின்றார்கள். மொத்தமாக 11,600 பேர் பங்கு பற்றிய இந்த நடன நிகழ்வானது பார்ப்பவர்களுடைய கண்ணை கவரும் விதமாக மட்டுமல்லாது இப்படி ஒரு நிகழ்வு இதுவரைக்கும் யாருமே ஏற்பாடு செய்து நிகழ்த்தியது இல்லை என்று பேசும் அளவிற்கு நடிகை 20 வருடம் கழித்து தன்னுடைய என்ட்ரியை வித்தியாசமான முறையில் கொண்டு வந்திருக்கின்றார் என்பது உண்மையிலுமே பாராட்டக்கூடிய விடயமாக இருக்கின்ற இடத்தில் இவருடைய அந்த நடன நிகழ்வு ஏற்பாடு ஆனது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. அது மட்டுமல்லாது உண்மையிலுமே நடிகை திவ்யா உன்னி நாட்டிய கலையில் மிகவும் ஈடுபாடுடையவர். அவர் சில காணொளிகளில் நேர்காணலில் சந்திக்கும் வேளையில் கூட தன்னுடைய பரதநாட்டியத்தில் இருக்கின்ற பல விடயங்களை மற்றவர்களுக்கு கூறி கொடுத்து வந்த ஒரு நடிகை தான். ஆனால் இன்று அவர் இவ்வாறான ஒரு சாதனையை படைத்திருக்கின்றார் என்ற பொழுது பல பிரபலங்களும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பது மட்டுமல்லாது அவருடைய ரசிகர்களின் மிகவும் மகிழ்ச்சியில் இருக்கின்றார்கள். ஒரே நிறத்தில் ஆடை, ஒரே அலங்கரிப்பு, ஒரே அழகுபடுத்தல் என அனைத்தும் ஒரே மாதிரியே இருந்த பொழுதும் மிகவும் கண்ணை கவரும் விதமாகவும் இருந்துள்ளது. அது மட்டுமல்லாது இதில் சிறுவர்கள், குறிப்பாக பள்ளியில் கல்வி கற்கின்ற நாட்டிய கலையில் திறமை படைத்த சிறுவர்களும் பங்கு பெற்றிருந்தார்கள். அது மட்டுமல்லாது நடிகை திவ்யா உன்னி வந்து திரைப்படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்பு அவருக்கு வராத விடத்து அவர் நடிப்பினை நிறுத்திவிட்டு திருமணம் செய்து அவருடைய கணவருடன் செட்டில் ஆகினார். ஆனாலும் அவருக்கு அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக அவருடன் விவாகரத்து பெற்று இரண்டாவது திருமணம் செய்து இரண்டாவது கணவருடன் அவர் வாழ்ந்து வருகின்றார். அதன் பின்னதாக அவர் அமெரிக்காவில் செட்டில் ஆகி வருகின்ற இடத்தில் அவர் நடன பள்ளி ஒன்றினை ஆரம்பித்து நடன கலைஞராகவும் தன்னுடைய நடன திறமைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒருவராகவும் இருந்து வருகின்றார். அந்த வகையில் தான் தற்போது இவ்வாறான ஒரு சாதனையும் நிகழ்த்தி இருக்கின்ற இடத்தில் பல ரசிகர்களும் கருத்துக்களையும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் பதிவிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.